வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேதநாயகிக்கு ஆப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு வேலன் வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கோயிலில் வந்து சாமியாராக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க வேதநாயகியோட ஹஸ்பண்டு. இதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம வேலன். எப்படி இருந்தாலும் அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டா இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணலாம். தனியாக இருக்கிறதுனால தானே இவங்களுக்கு ரொம்ப ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. ஜானகி அம்மாவுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்ட் ரத்னவேல் மூலியமாக பிரச்சனை கொடுத்தா, நான் உங்கள் ஹஸ்பண்டு மூலியமாக உனக்கு நான் பிரச்சனை கொடுக்க மாட்டேன்னா, எங்கே இருந்தாலும் உன் ஹஸ்பண்டை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டியது ஏன் பொறுப்புங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ரஞ்சித் வந்து கேட்குறாங்க, அம்மா மாமாவுக்கு மட்டும் 60ஆம் கல்யாணம் நடந்திருக்கு, இப்போ உனக்கும் அப்பா இருந்திருந்தாருன்னா 60ஆம் கல்யாணம் வந்து பண்ணி வச்சிருப்ப தானே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா உன்னை நினச்சா. சி வாய மூடுறா, அந்த மனுஷனை பற்றி ஏன்டா பேசுகிற, அந்த மனுஷன் வந்தானா வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டாம் வெறுப்பாக வந்து பேசுகிறாங்க. அம்மா அப்பாவை பிடிக்காதாம்மா உனக்கு, சும்மா இருடா நீ வேற, அந்த மனுஷன் வந்தாலே வாயை திறந்தாலே வந்து பிரச்சனை தான், அவர் போனது வரைக்கும் நான் சந்தோஷம்தான் பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. ஓ ஹஸ்பண்டை பார்த்தா உள்ளுக்குள்ளே பயம் இருக்கா, இது தெரியாமல் அந்த மனுஷன் வந்து சாமியாராகி உன்னை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்காரா, இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி வேலன் வந்து யோசிச்சுட்டு அதிரடியாக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அவர் சேரில் உட்காந்துக்கிட்டு எல்லாருக்கும் கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அட பாவமே, இவன் வாழ்க்கையிலேயே 1000 பிரச்சனை இருக்குது, அதுக்கு பயந்துக்கிட்டு இங்கே சாமியாராகி இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல, இதுக்கு இவ்வளோ சீன் போட்டுட்டு எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வைக்கிறாப்லையா அப்படின்னு சொன்னோன்னே, சாமி எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறீங்களா? சொல்லு பார்த்தா, உனக்கு என்ன வேணும், எதுவாக இருந்தாலும் கேள், என்னிடம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து மாசா பேசிகிட்டு இருக்காரு. சாமியாரே, உங்கள் வரலாறு இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே வந்து தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும். பொண்டாட்டிக்கு பயந்துக்கிட்டு தானே நீங்கள் வந்து இங்கே இருக்கீங்க. என்னடா சொல்கிற, நான் பயந்தவனா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. உங்கள் ஒய்ஃப் இங்கே தான் வந்திருக்காங்க, அவங்க பேர் வேதநாயகி அப்படின்னு சொன்னோன்னே, என்னது வேதநாயகியா அப்படின்னு சொல்லிட்டு துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி போய் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அவ கண்ணிலலாம் நான் பட்டனா அப்புறம் அவ்வளோதான், என்னை யாருடா நிம்மதியாக வந்து பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு சன்னிதானத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வேதநாயகி ஹஸ்பண்டு அப்போன்னு பார்த்து பின்னாடி வந்து முதுகை வந்து தட்டுறாங்க. நான் இல்லைங்கோ நான் இல்லைங்கோ அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க ஹஸ்பண்டு. சாமியாரே உன்னை தெரிஞ்சுக்கங்க, உண்மையிலேயே நீங்கள் மாஸ் பண்ண போகிறீங்க, அதுக்காக தான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். ஏயா நான் நிம்மதியாக இருக்கேன் 20 வருஷமாக, அது உனக்கு பிடிக்கலையா? அவளை கல்யாணம் பண்ணி நான் தாயா வந்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தான் வந்து அனுபவிச்சிருக்கேன். நிம்மதியாக உட்கார முடியாது, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, போட்டு பாடாப்படுத்தியிருக்கா. ஆனால் இங்கே அப்படியெல்லாம் இல்லை. வரக்கூடியவங்களுக்கெல்லாம் நான் ஆறுதல் சொன்னேன். சாமி நீங்கள் ஆறுதலாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது என் மனசில் இருக்கிற கவலையெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு வந்து சொல்லி நான் ஆறுதல் பட்டேன். போதுமா, கரெக்டாக சொன்னீங்க இப்போ தான் அப்படின்னு சொல்லி வேலன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணீங்களோ இது பண்ணீங்களோ எனக்கு தெரியாது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நிச்சயம் வேதநாயகி வந்து அடக்கிடலாம். நீங்கள் மாஸ் பண்ண போகிறீங்க. என்னடா சொல்கிற, இதெல்லாம் நடக்காத விஷயம்டா, நடக்காத விஷயத்த அதுவும் என்ன நம்பி என்கிட்ட வந்து கேட்குற பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டோன்னே, சாமியாரே உங்களை பார்த்தா உங்கள் பொண்டாட்டி வந்து பயத்தில் வந்து இருக்காங்க, என்ன சொல்கிற, உண்மையாவா? இது தெரியாமல் தான் இத்தனை வருஷம் நான் இருந்துட்டேனா? ஆமாம் சாமியாரேன்னு சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. ஏ உங்கள் அப்பாவை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயண்டா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னோன்னே இது எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. இது தெரியாமல் தான் இத்தனை நாளாக ஒதுங்கி இருந்தேனா, இப்போ நான் உரிமையாக அவகிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு அவனே நான் வரப்போகிறேன். 20 வருஷமாக அவளை பார்த்து பயந்து ஒதுங்கி எவ்வளோ கஷ்டம் தெரியுமா பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே மாறு வேஷத்தில் வந்து அப்படியே முக்காடெல்லாம் போட்டுட்டு மாசாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. யார் யா நீ, எந்த உரிமையிலடா நீ இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி வானத்து பூமிக்கு வந்து வேதநாயகி வந்து கத்துறாங்க. உடனே அந்த முக்காடை மட்டும் எடுத்து அப்படியே தூக்கி எறிகிறாங்க. அது ஒரு 20 அடி கிட்ட அந்த துணி வந்து பறக்குது. நான் யார் தெரியுமா, ஏகப்பட்ட மந்திரம் தந்திரம்லாம் கற்றுக்கிட்டு உன்னை பிரச்சனை பண்ண போகிறேன். நான் யார் தெரியுமா, உன்னோட புருஷன் அப்படின்னு அவர் வந்து சொன்னோன்னே, சரி இவரை பார்த்தா நமக்கும் கொஞ்சம் பயம்தான், ஆனால் இது அவருக்கு தெரியாதுல்ல. சரி இப்போ ஏதாவது ஒன்று பண்ணி இவரை வீட்டை விட்டு துரத்த பார்ப்போம் பழையபடி. யோ மரியாதையாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னது யோவா, நான் யார் தெரியுமா, எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, நீ எல்லாம் என்னை பார்த்து பேசுகிற அளவு ஆயிடுச்சா, இப்போ நான் புது ஆள், என் பவர் தெரியாமல் நீ பேசுகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கால் மேல் கால் போட்டுட்டு வாடி இங்கே அப்படின்னு சொல்லி கத்துனோடனே வேதநாயகி வேறு வழி இல்லாமல் பக்கத்தில் வந்து பவ்யமாக வந்து உட்காடுறாங்க. ஏய் உட்காராதடி, கீழே உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே கீழேயும் அப்படியே உட்காந்துடுறாங்க. என்னது அத்தை ஏன் இந்த சாமியாரை பார்த்தா இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம சுமதி இவங்க தான் ஹஸ்பண்டு, அதாவது என்னோட மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஏய் இது தெரியாமல் தான் உன்னை பார்த்து நான் பயந்து போனேனா, வேலா நீ என்ன காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. பேசாதீங்க பேசாதீங்க, பழையபடியே வந்து ரியாக்ஷன் வந்து கொடுங்க, பயம் தெரியுது பயம் தெரியுது அப்படின்னு சொல்லி அவர் வந்து காமெடியாக வந்து பேசுகிறாரு நம்ம வேலன். அப்படிங்கிற இப்போ பாருப்பா என்னோட ஆக்டிங்கெல்லாம் 20 வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இப்போ இனிமேட்டு இவளுக்கு நான் கஷ்டத்தை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாப்புல. உடனே வந்து வேக வேகமாக வராங்க. யாருப்பா நீ, எங்கள் அம்மா உன் காலில் வந்து உட்காந்துருக்காங்க, கிட்டக்க வாடா அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ரஞ்சித் வந்து அடி வாங்குறாங்க. யாருமா இவர்? இவர் தான் உன்னோட அப்பா. அப்படியாப்பா, காலையில் தான் உன்னை பற்றி பேசினேன், திருப்பி வந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏன் இவ்வளோ கோழையாக இருக்கேன்னு எனக்கு தெரியாமல் இருந்துச்சுப்பா, நீ வந்துட்டல்ல, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அம்மாவே வந்து உன்னை பார்த்தா இப்படி கீழே இறங்கி உட்காந்துருக்காங்கன்னா நீ பெரிய மாஸ் ஹீரோவாக தான் இருப்ப. இத்தனை நாளாக எங்கப்பா என்னை விட்டுட்டு போயிட்ட, உன்னோட குணம் எனக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. நானும் வந்து வெட்டி வீராப்பு தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவனும் நம்மள மாதிரியே வந்து பில்டப் மட்டும்தான் பண்ணுவான் போல இருக்கே, நம்மள புள்ள நம்மள மாதிரி தானே இருக்குங்கிற மாதிரி அவர் மாட்டுக்கும் வந்ததுலேருந்து செமையாக வந்து பிச்சு உதறி காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு.